முதல்வர் அவர்கள் காணொலி மூலியமா அவர்களுடைய நிர்வாகிகளை சந்திக்கும் போது சொல்லியிருக்காங்க, இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் வாக்குகள் நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல உறுதி, அதை வந்து இன்னுமே அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வேலைப்பாடுகளை தான் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அது அதுதான் அதுதான் எஸ்ஐஆரை ஏன் எதிர்க்கிறாங்கன்றதெல்லாம் தெரியுதா?
இதை நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
ஏற்கனவே அவங்க வந்து ஒவ்வொரு வீட்லேயும் போய் அவங்க ஆதார கார்டு கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு சொல்லி அவங்களுடைய ஆட்களை விட்டு அதெல்லாம் எடுத்தாங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒவ்வொரு மக்களையும் நேரடியாக சந்தித்துக் கொண்டிருக்கார். இன்னும் இருக்கிற காலகட்டங்களில் நிச்சயமா சந்திப்பார். ஊடகங்களாக இருந்தாலும் எடப்பாடியார் நேரடியாக அவங்க கிட்ட பேசுறாரு, அவங்களுடைய செய்திகளை உள்வாங்குறாரு, அதுக்குரிய விளக்கங்களை தர்றாரு. ஸ்டாலினை போல வீடியோவில் பேசிக்கிட்டு, விஜய் போல வீடியோவில் பேசிக்கிட்டு, ஸ்டாலினை போல ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு, யாரோ எழுதி கொடுக்குறத வச்சுக்கிட்டு அதையும் தலைகீழாக வாசிச்சுக்கிட்டு இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியும் இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதோடு திமுகவை துடை தெரியும்.
அதாவது தவெக வளர்றது யாருக்கு பாதிப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில எழுது.
ரசிகர்கள் அதிகம் கொண்ட ஒரு நடிகர். அதை தவிர அந்த அதனால் அவர் போகிற இடங்கள்லாம் ரசிகர்கள் வராங்க. இன்னைக்கு கூட ஒரு காவலரை பார்த்து கையை கடிக்கிற நிலையில தான் அந்த ரசிகர்கள் இருக்காங்களே ஒரே யாரும் அரசியல் பக்குவத்தோடு இல்லை. ஒரு பேட்டியில் சொன்னார், எல்லாம் காரி துப்புறாங்க, துப்பட்டும், நான் தொடச்சிருவேன்.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அதிமுகவை சேர்ந்த செய்தி தொடர்பாளர் ஆவடிக்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மத்திய உளவுத்துறை வந்து தினமலர்ல ஒரு சர்வே ரிப்போர்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா திமுக அதிர்ச்சி, தவெக குஷி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா அதிகப்படியா திமுகக்கு கிட்டத்தட்ட ஆஹ் ஒன்பது சதவீதம், தாவேகாக்கு எழுபது சதவீதம், அதிமுகக்கு முப்பத்தி ஐந்து சதவீதம், நாம் தமிழருக்கு ஒன்று அப்படின்ற மாதிரியான சர்வே ரிப்போர்ட்டை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது எதன் அடிப்படையில் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் சொன்னீங்க உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்கன்னு சொன்னீங்க. உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் அது இல்லை. உளவுத்துறை வந்து ரிப்போர்ட்டை வெளியிடுறதில்லை. இன்னும் சொல்ல போனால் உத உளவுத்துறை ரிப்போர்ட்டை எடுக்கிறதில்ல.
சார்பாக
அவங்க அவங்களுடைய டியூட்டியை செய்து குறிப்புகள் அனுப்புவாங்களே தவிர அந்த குறிப்புகள் வந்து மத்திய உளவுத்துறைக்கு அவங்களுக்கு தேவையான குறிப்புகள் தான் போகும். எந்த சர்வேவும் எடுக்க மாட்டாங்க. அந்த சர்வே எடுத்தாலும் தினமலருக்கு நிச்சயம் கொடுக்க மாட்டாங்க, கொடுத்துருக்க மாட்டாங்க, கொடுக்க முடியாது.
நான் தினமலர்ல தான் சார் குறிப்பிட்டிருக்கேன்.
அது அதான்ப்பா நான் நானும் பார்த்தேம்மா, அது இல்லை, அதுதான். ஆக இது வந்து திமுகவினுடைய அந்த மீடியா மாஃபியாக்களுடைய நெருக்குதலுக்கு தினமலர் ஏதோ ஒரு செய்தி வெளியிடுறாங்கன்னு தான் அதனுடைய பொருள். அதை இது அல்லது வேற யாரோ, அது ஆதவ அர்ஜுனாவாக இருக்கலாம், வேற யாரோ வந்து அவங்களுக்கு இப்போ எல்லாமே பேக்கே பேக்கேஜ் சிஸ்டத்துக்கு வந்துருச்சு. எல்லாமே இன்னைக்கு இவங்க பே பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவான ரிப்போர்ட் வந்துடும். இன்னொருத்தர் அந்த பே பே பண்ணாங்கன்னா அந்த அந்த பேக்கேஜ் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால இது எல்லாம் இதை யாரும் நம்புறது இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி எழுதுறதுனால அந்த பத்திரிகையினுடைய உண்மைத்தன்மையை தான் கேள்விக்குறி ஆக்குவாங்களே தவிர, இன்னைக்கு உளவுத்துறை சொல்லுச்சு அப்படின்றது அவங்களுடைய ஒரு தரம் தாழ்ந்த அல்லது நம்பகத்தன்மையற்ற உண்மை இல்லாத ஒரு செய்திக்கு ஏதோ ஒரு பின்புலம் இருக்கிறதா காட்டுறது தானே தவிர அதுல எந்த உண்மையும் இல்லை. அந்த மாதிரி ஒரு செய்தி நிச்சயமா நான் சொல்றேன், உளவுத்துறை தர முடியாது, தந்திருக்காது. அப்படிப்பட்ட சர்வே எதுவும் நடக்கல, நடக்காது.
கண்டிப்பா சார். இன்று முதல்வர் அவர்கள் காணொலி மூலியமா அவர்களுடைய நிர்வாகிகளை சந்திக்கும் போது சொல்லியிருக்காங்க, இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் வாக்குகள் நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல உறுதி, அதை வந்து இன்னுமே அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வேலைப்பாடுகளை தான் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அது அதுதான் அதுதான் எஸ்ஐஆரை ஏன் எதிர்க்கிறாங்கன்றதெல்லாம் தெரியுதா?
இதை நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
ஏற்கனவே அவங்க வந்து ஒவ்வொரு வீட்லேயும் போய் அவங்க ஆதார கார்டு கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு சொல்லி அவங்களுடைய ஆட்களை விட்டு அதெல்லாம் எடுத்தாங்க. அவங்களுடைய வியூக வகுப்பாளர்களையும் அந்த அவங்களுடைய ஆதரவு நிறுவனங்களையும் விட்டு அப்போவே கேட்டால் திமுக உறுப்பினர் சேர்க்குறேன்னாங்க. அந்த ந ஃபோன் நம்பர்லாம் வாங்கி வச்சுட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் தரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சலுகையெல்லாம் தந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதனால் இவங்க என்ன என்னன்னா இதை சொல்லி அதிலிருந்து நீங்கள் ம இப்போதான் இதை இந்த பட்டியலில் அவங்க எடுத்து வச்சிருக்க அந்த புள்ளி விவரங்கள் வந்து அங்கே இருக்கிற நிர்வாகிகளுக்கு தெரியாதா? அவங்க ஆதரவு இல்லாமல் எடுத்திருக்காங்கன்றதை காட்டுறாங்க பாருங்க. அதாவது இந்த புள்ளி விவரம் என்பது அவங்கள இவ்வளோ பேரை நாங்கள் எல்லாம் சேர்ந்துட்டாங்க, நீங்களும் சேர்ந்துங்கன்னு இனிமேல் தான் அவங்க கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துகிறாங்க. இது எல்லாமே அம்பக்கு. இது வந்து பிரசாந்த் கிஷோர் புள்ளி விவரம் எடுத்த கதை இது. அதனுடைய தொடர்ச்சி நீட்சி இன்னைக்கு சபரீசனுடைய புள்ளி விவரம் இது. இந்த புள்ளி விவரங்கள்லாம் வந்து இன்னைக்கு திமுகவினுடைய பயத்தையும் அச்சத்தையும் முதல்வருடைய பதற்றத்தையும் காட்டுதே தவிர இதுல எந்த உண்மையும் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் களத்துல இருக்கு, நேரடியாக மக்களோடு இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒவ்வொரு மக்களையும் நேரடியாக சந்தித்து கொண்டிருக்கார். இன்னும் இருக்கிற காலகட்டங்களில் நிச்சயமாக சந்திப்பார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை போல யாரும் இந்த தேர்தலில் மக்களை சந்தித்தவங்க இல்லை. இன்னும் இருக்கிற நாள நாட்களையும் சந்திக்கவே முடியாது. எனவே அது மட்டும் இல்லை, இன்னைக்கு மக்களாக இருந்தாலும் பத்திரிகைகளாக இருந்தாலும் ஊடகங்களாக இருந்தாலும் எடப்பாடியார் நேரடியாக அவங்க கிட்ட பேசுறாரு, அவங்களுடைய செய்திகளை உள்வாங்குறாரு, அதுக்குரிய விளக்கங்களை தர்றாரு. எந்தவித ப பந்தாவும் இல்லை, எந்த வித ஒப்பனையும் இல்லை, எந்த வித அந்த இலக்கிய ரசனையும் இல்லை, அந்த அது வந்து வார்த்தை ஜாலம் இல்லை. ஒரு சாதாரண ஒரு விவசாயி இன்னொரு விவசாயியோட எப்படி பேசுவாரோ அது போல் ஊடகங்கள்கிட்ட அவர் பேசுகிறாரு, மக்களோட பேசுகிறாரு, மக்களோட இருக்கிறாரு. ஸ்டாலினை போல் வீடியோவில் பேசிக்கிட்டு, விஜய் போல் வீடியோவில் பேசிக்கிட்டு, ஸ்டாலினை போல ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு, யாரோ எழுதி கொடுக்குறத வச்சுக்கிட்டு அதையும் தலைகீழாக வாசிச்சுக்கிட்டு இல்லை. எடப்பாடியார் களத்தில் நிற்கிறாரு, மக்களோடு நிற்கிறாரு, மக்கள் அவரோடு இருக்கிறாங்க. மக்கள் அவரோடு இருக்கிறதுனால யாரும் எடப்பாடியாரை சாதாரணமாக நினைச்சிட வேண்டாம். இது வந்து ஒரு ஜனநாயக நாடு. இந்த நாட்டில் ராஜராஜ சோழனோ இல்லை ராஜேந்திர சோழனோ இல்லை இருக்கிற மன்னர்களோ ஆட்சிக்கு வர முடியாது, மக்கள் தான் ஆட்சிக்கு வர முடியும். மக்களின் ஒருவராக எடப்பாடியார் ஆட்சிக்கு வருவார். இன்னும் சொல்ல போனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர்களை கொண்ட கட்சி இல்லை, தலைவர்களை உருவாக்குகின்ற தொண்டர்களை கொண்ட கட்சி. அதனால இங்க தொண்டர்கள் தான் வலிமையானவர்கள், தொண்டர்கள் தான் இந்த கட்சியை வழி நடத்துறவங்க. தொண்டர்களில் ஒருத்தர் தான் முதலமைச்சராக வந்திருக்க வரப்போறாரு, மற்ற அமைச்சர்களாக வருவாங்க. அதனால இந்த தலைவர்கள் எத்தனை தடுமாற்றங்களை சந்தித்தாலும், எத்தனை இடத்துக்கு தாவி போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை. இது வந்து ஒரு தொண்டர்கள் இயக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை உருவாக்குகின்ற பொழுது தொண்டர்களை நம்பி உரு உருவாக்கினாரே தவிர தொண்டர்கள் நம்பிக்கையோடு அவரை தலைவராக ஏற்றுக்கிட்டு வழி நடந்தாங்க. அவரும் தொண்டர்களுக்காக, தொண்டர்கள் அங்கங்கே அடிபட்டு வராங்க. அவங்களுடைய திமுகவினுடைய தாக்குதலிருந்து, கருணாநிதியினுடைய அந்த வெறியாட்டத்திலிருந்து காப்பாற்றுறதுக்காக தான் அரசியலுக்கே வந்தார், இந்த கட்சியை ஆரம்பித்தார். அது ஒரு பெரிய வரலாறு. அதனால தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி, தொண்டர்களால் நடத்தப்படுகின்ற கட்சி, தொண்டர்களால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக மாறினாங்க. அந்த தலைவர்கள் தடுமாறுகின்ற பொழுது தொண்டர்கள் மறுபடியும் தலைவர்களை உருவாக்குகின்ற வல்லமை உள்ளவர்கள். அதனால எங்கள் தொண்டர்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை, எந்த விதமான சஞ்சலமும் இல்லை. இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தமிழ்நாடு முழுவதும் செஞ்ச இந்த பயணத்துக்கு பிறகு, இந்த எழுச்சி பயணத்திற்கு பிறகு தொண்டர்கள் விழிப்போடு இருக்கிறோம். இன்றைக்கு இந்த ஆட்சியை எப்போ எப்போ ஒழிக்கணுன்றதுல உறுதியாக இருக்கிறோம். அது மக்களும் எங்களை விட வேகமாக இருக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு எந்த தடையும் இல்லை. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மிகப்பெரிய பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பார். தனித்த ஆட்சி அதிமுக ஆட்சி அமைக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியும் இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதோடு திமுகவை துடைத்தெறியும்.
கண்டிப்பா சார், நீங்க சொல்ற நிலை தொடருதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரு பெரும் கட்சிகள், அப்படி அதாவது திமுக அதிமுக தான் தொடர்ந்து மாறி மாறி ஆட்சியை கைப்பற்றிட்டு வராங்க. அந்த வகையில இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய கட்சியா தாவேக்காவை மக்கள் சொல்றாங்க. அந்த தாவேக்காவுடைய ஓட்டு அண்ணா திமுகல இருந்து பிரிக்கப்படுதா இல்ல அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து பிரிக்கப்படுதா அப்படின்ற ஒரு நிலை வந்து இருக்குது. இது எங்க இருந்து பிரியும், இது அதாவது தவெக வளர்றது யாருக்கு பாதிப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில எழுது.
இல்லை இல்லை, அதாவது வளர்ந்து வர்ற கட்சி நீங்கள் எதை வச்சு சொன்னீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு தோன்றி இருக்கின்ற உற்பத்தியாக இருக்கின்ற ஒரு கட்சி அது.
ஏன்னா மக்கள் மத்தியில தவெக அப்படின்ற வார்த்தைகள் வந்து
நான் மக்கள் எந்த மக்கள்கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியல, நான் அதுக்கும் சொல்லிடுறேன். இன்றைக்கு விஜய் ஒரு நடிகராக இருப்பவர், அவர் செல்வாக்கு மிக்க நடிகர். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ரசிகர்கள் அதிகம் கொண்ட ஒரு த நடிகர். அதை தவிர அந்த அதனால் அவர் போகிற இடங்கள்லாம் ரசிகர்கள் வராங்க. இன்றைக்கி கூட ஒரு காவலரை பார்த்து கையை கடிக்கிற நிலையில தான் அந்த ரசிகர்கள் இருக்காங்களே ஒரே யாரும் அரசியல் பக்குவத்தோடு இல்லை. அவர் எப்படி இவர் வந்து ஒரு நடிகரோ அது போல் அவருடைய கட்சியில் இன்னைக்கு இருக்கிறவங்கெல்லாம் ரசிகர்களாக தான் இருக்காங்க. யாருமே ஒன்றும் அரசியல்வாதியாக மாறலை. அரசியலுக்குரிய பக்குவத்தை அவர்கள் பெறவே இல்லை. அவருக்கான அவர்களுக்கான பயிற்சியும் இன்னும் விஜய் தரவே இல்லை. அந்த மாதிரி தலைமையை பார்த்தீங்கன்னா தலைமையும் இன்னைக்கு வந்து விஜய் அடுத்த தலைமைன்னு பார்த்தீங்கன்னா அந்த வியூக வகுப்பாளர்கள் தான். அவங்க அவங்கவுங்க வியூகத்தை வகுத்துட்டு இருக்காங்களே தவிர அவங்க நாலு பேர் இருந்தாங்கன்னா நாலு திசையில வகுத்துட்டு இருக்காங்க, நாலு கட்சியோட வகுத்துட்டு இருக்காங்க. அதனால இதையெல்லாம் ஆர்கனைஸ்ட் ஆகி ஒரு கட்டமைப்பு உருவானாதான் ஒரு கட்சி இயங்க முடியும். அந்த கட்டமைப்பு தமிழ்நாட்டில் எல்லா பகுதி எல்லா மாவட்டங்களிலும் எல்லா ஒன்றியங்களிலும் நகரங்களிலும் இன்னும் சொல்ல போனால் கிராமங்களிலும் உருவானாதான் அது ஒரு அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டை தேர்தலை சந்திக்க முடியும். மற்றபடி கட்சியை நடத்திட்டு இருக்கலாம், நம்ம வேல்முருகன் நடத்துகிற கட்சி மாதிரி நடத்திட்டு போகலாம், அது இல்லை. ஆனால் அந்த கட்டமைப்பு இருந்தால்தான் ஓரளவுக்காவது அடித்தட்டுக்கு போய் சேரும், தேர்தலை சந்திக்க முடியும். தேர்தலை சந்திப்பது என்பது இந்த அரசியல் நடத்துறதை விட தேர்தலை சந்த எதிர்கொள்வது என்பது அது ஒரு பெரிய யுத்த களம். அந்த களத்தில் வந்து அதுவும் திமுகவினுடைய தில்லுமுள்ளுகளை எதிர்கொண்டு வாக்குகளை தக்க வைப்பது என்பது அதுக்கு ஒரு பெரிய பயிற்சி வேணும். அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மட்டும்தான் இந்த திமுகவினுடைய சூழ்ச்சியும் சூ இந்த திருட்டுத்தனத்தையும் தில்லுமுள்ளுகளையும் தடுக்க முடியும். அதுவும் அவங்க ஆளுங்கட்சியாக இருக்க நேரத்தில் அதை வந்து அவங்களால எந்த அளவுக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி அரசு ஊழியர்களை பயன்படுத்தி செய்ய முடியுன்றதெல்லாம் நாங்கள் களத்தில் பார்த்ததுனால எங்களால் அதை உணர முடியும், அதை எதிர்கொள்ள முடியும். எங்களையே மீறி திருட்டு ஓட்டு போடுற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. அது இல்லை. எப்படி இருக்க சொல்ல, இவங்களுக்கு எந்த அனுபவமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறது கூட போலீஸை நம்பி கூட்டம் நடத்தினா போலீஸ் எங்களை கைவிட்டுடுச்சுன்னு சொல்ற ஒரு கேவலமான ஒரு நிலையில இருக்காங்க. ஒரு கட்சியினுடைய தலைவர் போலீஸ் எங்களை கைவிட்டுடுச்சு, அதனால நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்றாருன்னா இவங்க கூட்டத்துக்கு இவங்கள நம்பி வராங்க. அது எந்த கட்சி கூட்டம் நடத்தினாலும் எங்க நாங்கள் எடப்பாடியாருக்கு அதே கரூரில் ரெண்டு நாளைக்கு முன்ன கூட்டம் நடத்த சொல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய அழைப்பு, நிர்வாகிகளுடைய அழைப்பை ஏற்று தான் பொதுமக்கள் நம்பிக்கையோடு வந்தாங்க. ஆனால் இவங்க வந்தவங்கெல்லாம் வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க. என்ன காரணம்னு கேட்டால் போலீஸ் எங்களை கைவிட்டுடுச்சு, போலீஸ் ஏமாத்திடுச்சுன்னு சொல்லிட்டு நீ எங்கே போனன்னா போலீஸ் சொல்லிச்சு நான் வந்துட்டேன் அப்படின்னா, இதெல்லாம் ஒரு தலைவராக வந்து அவர் மாறிட்டாருன்றதை நம்ப வைக்கக்கூடியதாக இல்லை. அதனால அவர் முதல்ல அதை தலைவராக அதுக்கு பயிற்சி கொடுக்கறது தான் ஒரு இன்னும் ஒருத்தர் போயிருக்காரு, ஒருங்கிணைக்க போறாரு, செங்கோட்டையன் போய் ஒருங்கிணைச்சா அவருக்கு பயிற்சி கொடுக்கட்டும். அதுக்குள்ள நாஞ்சில் சம்பத் வந்து அவர் வந்து
நாஞ்சில் சம்பத் அவர்கள் இந்த மாதிரி ஆளுமை மிக்கவர்கள்லாம் வந்து தாவைக்கால இணைகிறாங்கல்ல சார், இது அவர்களுக்கு பலமாக தானே இருக்கும்.
ஏம்மா ஆளு
ஏன்னா காங்கிரஸ் கூட வேற இப்ப பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை அதுதாம்மா, நீங்கள் இவங்கெல்லாம் ஆளுமை மிக்கவர்களாக இருந்தால் அங்கங்கே ஒரு கட்சியில் ஒழுங்காக இருப்பாங்கல்ல. அவங்க அவங்க ஆளுமையாக இருந்தால் ஏன் அதிமுகவுலேருந்து செங்கோட்டையனை வெளியேற்றுறாங்க? ஏன் நாஞ்சில் சம்பத் நாட்டில் எந்த கட்சியும் இல்லை, கடைசியில் வந்து சத்யாவது பதவி கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் கொடுக்கல. சரி, கட்சி ஆரம்பித்து இவ்வளோ தூரம் வைகோவை திட்டினா கூட அவர் என்ன ஏற்றுக்க மாட்டேன்றாரு. அவர் அவரையும் கைவிட்ட பிறகு நான் என்ன பண்ணுறது, சரி இதாவது ஒரு இடம் இருக்குது எங்கேயாவது போய் பார்க்கலாம் அப்படின்னு போயிருக்காரு. அதனால அவர் அவர் வந்து யாரு கா இப்போ போயிட்டே இருப்பார். ஏதாவது ஒரு கட்சி நடக்குதுன்னா இந்த புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அங்கே காசு கொடுப்பாங்களையா கேலியான்னுவார். காசு கொடுப்பாங்கன்னு வாங்கன்னா சரின்னு போய் பேசிட்டு போயிடுவார். அவர் அவர் ஒரே வாசகம், அம்மா மா மதிமுகவில் இருக்கும்போது கருணாநிதி என்ன திட்டினாரோ அது கருணா திமுகவில் போய் வைகோவை திட்டுவார். அண்ணா திமுகவில் இருக்கும்போது கருணாநிதியை ஸ்டாலின் என்ன திட்டினாரோ அது திமுகவில் இருக்கும்போது அம்மாவை திட்டுவார், எடப்பாடியாரை திட்டுவார். அவர் அந்த அந்த வசன வியாபாரின்னா கூட அந்த வசனத்தை அப்பப்போ உற்பத்தி செய்யறது இல்லை, எல்லாமே ஒரு அந்த டேப் ரெக்கார்டர் மாதிரி வச்சிருப்பாரு. அதை வந்து அந்த ஆட்களுக்கு கட்சியை மொத்தம் அந்த மாத்திடுவாரு.
இருந்தாலும் மக்களை மக்களை கவரக்கூடிய ஒரு பேச்சாளரா இருக்கும் போது மக்கள் அவர் சொல்றதை வந்து காது கொடுத்து கேட்கிற நிலை இருக்கும்.
சரி, அவர் மக்களை கவரக்கூடிய ஒரு பேச்சாளர்ன்றதை நீங்க எதை வச்சு சொல்றீங்க? ஒருத்தர் பேசுறது நல்லா இருக்குது, இவர் ஏதோ பேசிட்டு இருக்காரு, அவன் என்னவோ கத்திட்டு இருக்கான், அவன் என்ன கத்துறான்னு கேட்டால் எவனுக்கும் தெரியாது. அவர் என்ன இவரை வந்து அங்கே திட்டுவார், அவங்க திமுகவில் இருந்தால் அண்ணா திமுக திட்டுவார், அண்ணா திமுகவில் இருந்தால் திமுகவை திட்டுவார். அதுவும் ஒரு மட்டரகமான, கேவலமான, இழிவான, அநீதியான வார்த்தைகளை சொல்லி திட்டுவார். அதை வந்து ரசிக்கிறதுக்குன்னு ஒரு கீழ்நிலையில் இருக்கிற சாயங்காலம் தண்ணி அடிச்சுட்டு வர்றவன், ரோட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கவன், அவன் வந்து ரசிப்பான். அவரை அறிவுபூர்வமான எந்த சிந்தனையாளரும் நாஞ்சில் சம்பத்தை வந்து பேச்சை ரசிப்பாங்களா? ஒரு மனிதனுக்கு பேச்சு வந்து ஏற்கப்படணும்னா அந்த மனிதன் சொல்றதை கேட்டு அவர் பின்னால் அவர் இருந்தாதான் அவருடைய பேச்சு அந்த மனிதனை கவர்ந்தது அவர் சொல்ல முடியும். இவர் வந்து ஏதாவது யாராவது கும்பலை சேர்த்து வச்சிருந்தாங்கன்னா அந்த கும்பலில் போய் ஒரு கோஷம் போட்டு வர்ற ஒரு தன்மை தான் அவர்கிட்ட இருக்குமே தவிர, அவரை போய் அவரே சொன்ன ஒரு பேட்டியில் சொன்னார், எல்லாம் காரி துப்புறாங்க, துப்பட்டும் நான் தொடச்சிருவேன். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான மனுஷன். இன் உண்மையில் நான் அவரை பற்றி பேச வேணாம்னு நினைச்சேன். ஏன்னா ஒரு பேச்சாளர், பேச்சை வச்சே வாழ்க்கை நடத்திட்டு இருக்கவர், பொழப்பு நடத்திட்டு இருக்கவர். அவர் பேச்சு தான் அவரை வந்து இன்னைக்கு இந்த நிலையில அவரை வாழ வச்சிட்டு இருக்குன்னு அவர் நம்புறாரு. அந்த பே பேச்சுக்கு அவர் எந்த விதத்துலையும் ஒரு அந்த ஒரு பேச்சுன்னா அதில் கொஞ்சமாவது உண்மைத்தன்மை இருக்கணும். நீ ஒருத்தரை குறை சொல்றதுன்னா அந்த குறை சொல்றது அதே உறுதிப்பாட்டில் இருக்கணும். நீ இன்னைக்கு யாரை குறை சொல்றியோ நாளைக்கு வந்து அவரை பாராட்டுற, அதே குறைய இவர் மேலே சொல்றேன்னா ஒரு ஒரு மனுஷனே கிடையாது. ஒரு மனிதன்னா அவனுக்கு வந்து ஒரு கொள்கை இருக்கணும், பிடிப்பு இருக்கணும். நான் சொன்னதை அது உண்மையாக இருந்தால் சொல்லணும், உண்மை இல்லாதது சொல்லியிருந்தால் அதுக்கு மன்னிப்பு கேட்கணும். நீ எதுவுமே இல்லாமல் எங்கே வேணா போகலாம், அங்கே போனால் இங்கே அதுக்கு தக்கவாறு. நீங்கள் இதே விஜய் ஆ ஆதரித்து பேசினாரு, திடீர்னு உதயநிதி பிறந்த நாள்னு கூப்பிட்டாங்கன்னு அங்கே போய் பேசி அங்கே வந்து என்னை திட்டிட்டாங்க, சுபவீ ஒன்று என்னை திட்டிட்டாரு, கருப்பழனி அப்போ என்னை வந்து அசிங்கப்படுத்திட்டாரு, கேவலப்படுத்திட்டாரு, நான் ஒரு என்னை இப்படியெல்லாம் உங்க மேடையில் வச்சுட்டே அசிங்கம் பண்ண, நீ அவ்வளோ கேவலமானவன்றதை வந்து அவங்க, நீ உண்மையானவன் தான் அந்த இடத்துக்கு போகலாமா? எனக்கு வந்து கூட்டமே போடலை, எனக்கு துட்டே தரலன்னு சொல்கிறவன்லாம் ஒரு பேச்சாளரா, கொள்கைவாதியா, கட்சிக்காக இருக்கிறவனா? நீ வந்து எந்த கொள்கையும் இல்லை. உன்னை எந்த தீ நாட்டில் வர்ற எல்லாரையுமே சேர்த்துக்கிற கட்சி திமுக. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த கட்சியில இருந்து யார் தூக்கி போன போட்ட குப்பை, கழிவு, மலம் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்து அமைச்சர் பதவி கொடுத்தவர். அப்படியாப்பட்ட ஸ்டாலின் நாஞ்சில் சம்பத்துக்கு வந்தாலும் துட்டு கொடுத்து பேச வை, ஆனால் கூட்ட கட்சியில கட்சியில சேர்த்துடாதீங்கன்னு சொல்றாருன்னா அப்போ எந்த அளவுக்கு இந்த இவருடைய கேவலமான நடத்தை இருக்கு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் யாருக்கு வேணா துரோகம் செய்யலாம், ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் துரோகம் செஞ்சார்னா அவர் ஒரு மனித பிறவியே கிடையாது. அவரை விட இழிவான ஜென்மம் உலகத்துல எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும்போது புரட்சி தலைவி அம்மா இருந்தபோது அவர் கன்னியா அவர் ஊருக்கு போனார். ஊருக்கு போயிட்டு இது ஒன்று ஒன்று அவர் எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு அவர் பேச்சு இல்லை, எதுவுமே இல்லை. அவர் வந்து இறந்த நிலைக்கு போயிட்டார், கோமா ஸ்டேஜில் போயிட்டார். நாலஞ்சு நாள் பேசாம பேச முடியாமல் கோமாவில் இருந்தார். அப்போ உடனடியாக புரட்சி தலைவி அம்மா அவரை இங்கிருந்து தகவல் சொல்லி ஒரு தளவாய் சுந்தரத்தை அனுப்பி அங்கிருந்து விமானத்தில் அவரை கொண்டு வந்து அப்போல்லோ சே சேர்த்து என்ன செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அப்போல்லோவில் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு பேச்சு வந்து அவர் பேசினார். அதுக்கு பிறகு இந்த கட்சிக்கு துரோகம் பண்ணுறான்னா ஒரு மனுஷன் மனுஷனா இன்னும் சொல்ல போனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மா அவர்கிட்ட வந்து அம்மாவை இழிவாக பேசாத பேச்சு கிடையாது, அவர் மேலே போடாத வழக்கு கிடையாது. அப்படியேப்பட்டவங்க அம்மா காலில் வந்து விழுந்தாருன்றதுக்காக அவரை வந்து தூக்கி நிறுத்தி அம்மா அவருக்கு அவர் கடன் இருக்குன்னாரு, அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி அவருடைய மகளுக்கு படிக்கிறதுக்கு மருத்துவ இதுக்கு எல்லாத்தையும் செஞ்சு அவருக்கு ஒரு காரையும் கொடுத்து அவருக்கு கூட்டத்தை போட்டு அந்த கூட்டங்களில் ஒவ்வொரு கூட்டத்துலையும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லி இவ்வளவும் செஞ்சது புரட்சி தலைவி அம்மா. அதுக்கப்புறம் அவர் இது ஒன்று சொல்ல, எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்தப்போ அவர் சென்னையில் எனக்கு வீடு இல்லை, நான் அங்கே தங்குறேங்கிறது, சென்னையில் பட்டினப்பாக்கத்தில் ஒரு அரசு வீட்டை ஒதுக்கி அந்த வீட்டை பழுது பார்க்கறது வந்து எல்லாம் இவர் எப்படி எப்படி சொல்கிறாரோ அது மாதிரி அந்த வீட்டை மாடி எல்லாத்தையும் செஞ்சு அந்த வீட்டை கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி. எல்லாத்துக்கும் சேர்த்து துரோகம் பண்ண ஒரு ஜென்மம் இந்த ஆளை தவிர வேறு யாரும் இருக்காது. அந்த ஆளெல்லாம் ஒரு மனுஷனாக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவன். அதனால் நான் யாரையும் தரம் தாழ்ந்து பேசுனதில்லை. ஆனால் நாஞ்சில் சம்பத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு தரமான மனிதர் மனிதன் இல்லைன்றது கூட எனக்கு வருத்தம் இல்லை, ஒரு மனுஷனாகவே இல்லை. அந்த இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஜந்து கேவலமான ஜந்துன்றது சொல்ல தவிர எனக்கு எந்த வார்த்தையும் இல்லை. அதனால் அந்த ஜந்து எங்கே போனாலும் நான் உறுதியாக சொல்கிறேன், அவர் எந்த கட்சிக்கு போனாலும் அந்த கட்சி விளங்காது, விளங்குறது இல்லை. அந்த கட்சியினால இவர் பேசிக்கிட்டு பொழப்பு நடத்திக்கிட்டு அங்கே இருக்கிறவனை தூண்டி விட்டுக்கிட்டு இவருக்கு கூட்டம் போடுறவன் காசு கொடுக்குறவன்லாம் பெரிய ஆளுன்னுவார், அங்கே உழைச்சவன் எல்லாம் கேவலப்படுத்துவார். இதுதான் மதிமுக செஞ்சு அங்கேருந்து வெளியேற்றப்பட்டார். அதிமுக அதுதான் செஞ்சார். அதுக்கப்புறம் சசிகலா கிட்ட போனார், தினகரன் கிட்ட போனார், அதுக்கப்புறம் எங்கெங்கேயோ போயிட்டு கடைசியில் சத்யா கிட்ட வந்து சத்யா கிட்ட இருந்து இப்போ மறுபடியும் உதயநிதி கிட்ட போய் அங்கேருந்து எட்டி வச்ச உடனே போய் விஜய் கிட்ட போயிருக்காரு. அதனால எங்கேயாவது போயிட்டு போறாரு அவரு. இன்னும் கொஞ்சம் நாள்ல விஜயை திட்டிட்டு வருவார்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கணும்.
சரி,
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படுதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். களத்துல இருக்கக்கூடிய பல்வேறு அரசியலை பற்றி எங்களோட விவாதித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.